இங்கே வண்டி நிற்கிது, நம்மளுக்கு எப்படியும் கிடச்சிரும். நம்ம உள்ளே போய் உக்காந்துக்கலாம். வண்டி இங்கே இருக்குங்க. ஹாய் மக்கள்ஸ், தலைப்பை பார்த்துருப்பீங்க. நம்ம பயணம் இப்போ தான் தொடங்குது. நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம வர்றதுக்கு மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. எங்கள் வீட்டிலேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு இந்த ஒரு மணி நேரத்துக்கு நம்ம என்னென்ன பேக் பண்ண வேண்டியது இருக்குது. நாலு செட்டு ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, ஸ்நாக்ஸு, அந்த மாதிரி எல்லாமே கொண்டு வந்ததை நம்ம பஸ்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும் பாத்தீங்களா? அதாங்க பெரிய பெரிய கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் நிற்கிற பஸ்ஸெல்லாம் இந்த சின்ன சின்ன கிராமத்துக்கு போகிறதுக்கு, இந்த நிலக்கோட்டை, பித்தளைப்பட்டி, சில்வார்பட்டி அந்த மாதிரி ஊருக்கு போகிறதுக்கு பஸ்ஸு இந்த லைனில் நிற்குங்க. இந்த லைனுக்கு நம்ம தாண்டி கொஞ்சம் ஊ கொஞ்சம் தாண்டி போனோம்னா அந்த பெரிய பெரிய கொஞ்சம் பெரிய ஊர் ஊருக்கெல்லாம் போகிறதுக்காண்டி நிற்கிற பஸ்ஸெல்லாம் இந்த லைனில் தாங்க நிற்கும். அந்த குற்றாலத்துக்கு போகிறது, திருச்சிக்கு போகிறது, அந்த மாதிரி தென்காசி, அந்த மாதிரி வண்டியெல்லாம் நீங்கள் இந்த லைனில் பார்க்கலாம். இந்த லைனுக்கு வந்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த வண்டியெல்லாம் நல்லா அருமையாக இருக்குங்க. எல்லாம் புது புது வண்டியாக தான் இருக்கும். பழைய வண்டியை நம்ம ரெண்டு மூணு தான் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்களா, திருச்சி வண்டியெல்லாம் நாங்கள் எல்லாமே புதுசு தான் உங்களுக்கு. ஏன்னா புதுசு ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற முக்கால்வாசி பஸ்ஸெல்லாம் நம்மளுக்கு வசதியாக கொஞ்சம் இருக்கும். ஏன்னா நம்மளும் நம்ம பேக்கு பைய எல்லாமே தாராளமாக பயப்படாமல் அந்த வச்சுட்டு போகலாம். பஸ்ஸு அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், கண்டிஷனாகவும் இருக்கும். நம்மளும் பயப்படாமல் அந்த மாதிரி போகலாம் நம்ம இந்த பஸ்ஸுலலாம் இந்த ட்ராவலு.
நீ இழுப்ப, நான் இழுக்க மாட்டேன். நீ மூணு நிமிஷம் இழுத்தீங்கன்னா நான் உடனே போயிடணுமா? ஏன் நீ டைமுக்கு போலாமில்லப்பா? உனக்கு லோட் ஆகல, மூணு நிமிஷம் இழுக்கிறீல, எதுக்கு இழுக்கிற மூணு நிமிஷம்? எதுக்கு நீ மூணு நிமிஷம் இழுக்கிற? டைமுக்கு போலாம்ல? எப்பா நீ டைமுக்கு போயிருவியா? ஐம்பத்தெட்டு இழுத்துட்டு போயிருவியா? ஏன் மூணு நிமிஷம் இருந்தா நான் மூணு நிமிஷம் இழுக்க போகணுமா? லோட் ஆகலன்னா நீ இழுக்கிறீல?
ஹாய் மக்கள், அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த பஸ் ஸ்டாண்டில் கண்டக்டரும் ஒரு ஆள், யூனிஃபார்ம் போடாத ஒரு ஆள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அதிலே போயிடுச்சு. என்ன பிரச்சனை தெரியல. அந்த மூணு நிமிஷங்கிறாங்க, நிப்பாட்டிங்கிறாங்க, இழுத்துட்டு போகிறேங்கிறாங்க, நான் நிற்க மாட்டேங்க, அவன் நிற்க மாட்டேங்க, என்னமோ சொல்கிறாங்க. நம்மளுக்கு எதுவும் புரியல. நம்ம மெயினாக அந்த பஸ்ஸை தேடுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
நம்மளுக்கான பஸ்ஸு அந்த முன்னாடி போ அங்கே நிற்கிதுன்றாங்க. ஏன்னா ரெண்டு மூணு பஸ்ஸு தான் நம்மளுக்கு கிடைக்கும் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. ஏன்னா நான் அந்த ஊருக்கு போகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த பஸ்ஸு கிடைக்கும். அந்த பஸ்ஸை விட்டுட்டோம்னா நம்மளுக்கு டைம் ஆயிரும், ஊருக்கு போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட்டாகவும் ஆயிரும். ஏன்னா அன்டைம் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த ஊருக்கு போய் நம்ம போகிறதுக்கும் அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாயிரும். ஏன்னா இன்னும் இதுவும் தனியாக போகிறதுக்கே இந்த மாதிரினா இன்னும் ஃபேமிலியாக போனோம்னா நம்மளுக்கு ரொம்ப சிரமமாயிரும். அதுக்காக தான் நம்ம கையில் எப்போவுமே இந்த பேக்கு சாப்பாடெல்லாம் மெயினாக கொண்டு வந்துடுறது. சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணி ஸ்நாக்ஸு எல்லாமே பேக் பண்ணி வந்துடுறது. ஏன்னா பத்திரமா போகணுமே. ஏன்னா குடும்பத்தோடு வர்றதுன்னா அது ஒரு ச அது ஒரு ஒரு மாதிரி. நம்ம தனியாக போகிறோன்னா ஏன்னா பேக்கெல்லாம் நம்மளே வச்சுக்கணும் அந்தளவுக்கு. இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், இது நத்தத்துக்கு மேக்ஸிமம் அந்த கிராசிங் தான் போகும். இந்த கிராசிங் போகிறதுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தான் போகணும். ஏதாவது ஒரு வண்டி பிடிச்சோம்னா ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனாலும் சரி, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகிற வண்டியை பிடிச்சா தான் நம்மளுக்கு அந்த போய் இறங்கிட்டோம், அந்த மாதிரி வண்டி ஊருக்குள்ளே வந்துருச்சு, ஊருக்குள்ளே போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு நல்லதாக இருக்கும். போய் இறங்குறதுக்கு நம்மளுக்கு வசதியாகவும் இருக்கும். நம்ம கிராஸ் பண்ணி ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸெல்லாம் கிராஸ் பண்ணி தாண்டி மாறி இந்த ஒவ்வொரு பஸ்ஸாக மாறுறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா சூட் கேஸு அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு போகணுமே, லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு போகிறதுன்னு ரொம்ப சிரமமாயிரும். மெயினாக எந்த ஊருக்கு போனாலும் சரி, மக்கள் நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக போகிற வண்டியை பிடிங்க. அப்போ தான் நம்மளுக்கு இறங்கி ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா லக்கேஜை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பாடையும் வச்சுக்கிட்டு நம்ம ஏறி ஏறி இறங்கவும் முடியாது. ஏன்னா ஃபேமிலியும் போனோம்னா அதுவும் ரொம்ப சிரமமாயிரும் உங்களுக்கு. ஸ்ட்ரெயிட்டாக போகிற பஸ்ஸெல்லாம் பிடிங்க. எல்லாம் க புது பஸ்ஸாக பாருங்கள். ஏன் புது பஸ்ஸுங்கிறீங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு போ அந்த ஊருக்கு போகிறதெல்லாம் மெயினாக அந்த பஸ்ஸு நம்மளுக்கு நல்லதாக இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம், இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது. இந்த பத்து நிமிஷத்தில் அந்த பஸ்ஸை நம்ம கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஏன் இப்படி மாறி மாறி நம்ம தேடுறோம்னா, ஒவ்வொரு இடத்துல ஒரு பஸ்ஸு நிற்கும். அந்த அந்த ஸ்டா அந்த ஸ்டாண்டில் வந்து ஒரு பஸ்ஸு கிளம்புனதுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸே கிளம்புமா. அந்த பஸ்ஸு நம்ம கிளம்புறதுக்காண்டி அதை தேட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் சிரமப்பட்டு தேடினோம்னாலும் நம்ம த்ரூவாக போகிற பஸ்ஸு பிடிச்சிட்டோம்னா போதும், நம்ம போய் சேர்ந்துடலாம். நம்ம போகிற சேர சேர்ந்துட்டோம்னா அந்த நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமும் குறையும், ட்ராவலும் டக்குன்னு ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவும் நம்ம கையிலையும் இருக்கும், சேமித்த மாதிரி இருக்கும் அந்த டைமும். அதுக்கு தான் அந்த பஸ்ஸே பிடிக்கிறது நம்ம. இந்த அந்த வண்டி தாங்க, இந்த வண்டி பாருங்களா, ரெண்டு பக்கம் வீல் கலட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பஸ்ஸு இல்லைன்னா இந்நேரத்துக்கு கிளம்பியிருக்கும். இதை விட்டோம்னா வேறு பஸ்ஸு தான் நம்மளுக்கு பார்க்கணும். இங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது, அங்கே அங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிதுங்க. அதெல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போகிறது.
இது அது ஒட்டி தான் போகும், அது நம்மளுக்கு தேவையில்லாதது. வண்டி இங்கே நிற்கிதுங்க. நான் கண்டுபிடிச்சாச்சுங்க, ஒரு வேலையை கண்டுபிடிச்சாச்சு. பஸ்ஸு கிடச்சிருச்சு. நம்ம சீக்கிரம் போய் அந்த ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். பஸ்ஸு ஏறினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.